துணிச்சல் வேணுங்க என்று மீண்டும் பேசுவதற்காக அந்த அணியிலிருந்து வருகிறார் செல்வி மு அனிஸ் பாத்திமா அவர்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
என் அன்பார்ந்த நடுவோர் அவர்களுக்கும் அவையோர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பன் காப்பியம் நமக்கு தரும் செய்தி துணிவின் திறமையே. இதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு நம்ம எங்கேயுமே போக வேண்டியதில்லை, எதிரணியில் இருக்கவங்க தான். ஏன்னா அவங்க பணிவையே துணிவாக தான் பேச வந்திருக்காங்க இந்த இடத்துல. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல துணிவு தான் ஜெயிக்குதுங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பணிஞ்சு பணிஞ்சு போகணும்னா எப்படி தான் பணிஞ்சு போகிறது? பணிஞ்சுக்கிட்டே இருந்திருந்தா நேரத்துக்கு நான் இந்த மேடையில் ஏறி இருக்க முடியாது. பணிஞ்சிருந்தா ப பணிவாயிரு பணிவாயிருன்னா எப்படி துணிஞ்சு எல்லா செயலையும் நான் செய்ய முடியும்? எப்படி நாளைக்கு துணிஞ்சு நான் வெளியே கால் எடுத்து வைக்க முடியும்? பெற்றவங்க வெளியே போகும்போதே தைரியமாக துணிஞ்சு போயிட்டு வரணும். பணிந்து போகணும்னு சொல்ல மாட்டாங்க, துணிஞ்சு தைரியமாக போயிட்டு வா, நான் நீ பார்த்துக்குவ, உன்னை உன்னால் பார்த்துக்க முடியும்னு சொல்லும்போது அங்கே துணிவு தான் ஜெயிக்குது. எதிர் எதிரில் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது துணிவோடு நம்ம போய் சண்டை போட்டோம்னா அங்கே வர்ற யமனை கூட நம்ம ஓட விரட்டலாம். அப்படிப்பட்ட கை கொடுக்கறது தான் துணிவு. அப்படி பார்க்கும்போது தமிழுக்கு முதுகெலும்பாய் திகழ்ந்த கம்பர், கம்பர் எழுதின ஒவ்வொரு வரியை படிக்கும்போதும் நம்ம கண்ணை மூடி அந்த காப்பியத்துக்குள்ள ஒரு கதாபாத்திரமாகவே போயிட்டு வருவோம். அப்படிப்பட்ட கம் தமிழுக்கு முதுகெலும்பாய் திகழ்ந்த கம்பர் எழுதின கம்பராமாயணத்தில் என்ன ஈர்த்தது ரெண்டு கதாபாத்திரங்கள், இந்திரஜித், ஜடாயு. இந்திரஜித்தை பற்றி சொன்னோன்னே சின்ன குழந்தைக்கு கூட ஆர்வம் அதிகமாகும். சின்ன வயசுலேருந்தே தன்னோட வீரத்துக்கும் செயலுக்கும் ஒரு பஞ்சமும் வச்சது கிடையாது. நம்மெல்லாம் இப்போ என்ன பண்ணுவோம்னா, பக்கத்தில் சின்னதாக ஒரு எலி வந்தால் கூட ஓடி போயிடும். அவர் என்ன செய்வார்னா, ஒரு வானர படையே நிற்கும், ராமன் லக்வன் வானர படையே நிற்கும். ஆனால் அவர் எதிர்த்து போய் அடிபட்டிருப்பார், அப்போ கூட எதிர்த்து போய் சண்டை போடுவார். சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்களாம், அவங்க அரசாட்சியில் இருக்கவங்களாம் சிங்கத்தோட சண்டை போடுவாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், போய் ஒரு சிங்கத்தை திறக்க வேண்டிய இடத்துல நாலு சிங்கத்தை திறந்து விட்டுருவார். ஒரே பிரச்சனையாக இருக்கும். அதை போய் அவர் சித்தப்பாவான கும்பகர்ணர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கே அவர் அங்கே பிரச்சனையை வைப்பார். அவர் ஒரு நாள் அந்த பக்கமாக வரும்போது ஒரு சிங்கத்தை திறந்து விட்டாதானே பிரச்சனை, ஒன்று ரெண்டுல எட்டு சிங்கத்தையும் திறந்து அங்கே சிங்கத்தின் பிடரியில் உறங்கியவன்கிற பட்டத்தை வாங்கியிருப்பார். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர் தான் இந்திரஜித். கம்பர் எழுதின யுத்த காண்டத்துல ரெண்டாம் பிரிவில் வர்ற பாடல்ல பொருளை அவர் எவ்வளோ அழகா கம்பர் வர்ணிச்சிருப்பார்னா, அங்கே இருக்க அரக்க கூட்டமே அவர்கிட்ட வரும். அப்போ சொல்லு அப்போ சொல்லுவார், என்ன எதுக்கு சுற்றி வளைக்கிறீங்கும் போது நீங்கள் தனியாக போக வேண்டாம். அந்த இடத்துல அவருக்கு அடிபட்டிருக்கும், ரத்தமும் வந்திருக்கும். திருப்பி தான் தந்தை கிட்ட போய் போரை பற்றி பேசும்போது திருப்பி கோவப்படுவார். அப்போ நானே திரும்பி போகிறேன், மன்னனாகிய ராவணனை பாருங்க, நான் நீ யாரு கலங்க வேணாம், நான் போய் திருப்பி அவங்களை அற்ப மானிடர்களை அழிச்சிட்டு வர்றேன்னு சொல்லுவார். இப்போ யாருக்காவது இந்த துணிச்சல் இருக்குமா? இந்திரஜித்துக்கு இருக்கிற துணிச்சலானது யாருக்காவது இருக்குமா? கண்டிப்பா இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கம்பர் அவரை வர்ணிச்சிருப்பாரு. அவர் அவரை சொல்லும் போது நமக்குள்ள ஒரு வீரம் பிறக்கும். அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் இந்திரஜித். இந்திரஜித் சொல்லும் போது ஜடாயுவை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. அரக்க கூட்டத்துக்கே அரசன் ராவணன், அவரை பார்த்து ஒரு நிமிஷம் கூட பயப்படாம, இதுவே வீட்டில் எங்க அம்மா என்னை பார்த்து கரண்டியை தூக்குனான்னு வச்சுக்கோங்களேன், பத்து பத்து அடி தள்ளி ஓடிடுவேன்.
அரக் அரக்க கூட்டத்தோட அரசர் ராவணன், அவரை பார்த்து மேலே போவார். மேலே போய் அவர் நினச்சிருந்தா ராமர்கிட்ட பணிவா போய் சொல்லியிருந்திருக்கலாம், நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம போயிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா நம்ம உயிர் தப்பிச்சிரும். அப்போ வந்து அங்கே ஒரு பாடல் பாடுவார். உத்தம தேவியே உலகே ஓங்குவே வைத்தனை ஏகுவது இங்கு வானோடு இத்தனை திசையிலும் மறைப்பேன் ஈண்டு அப்படின்னு சொல்லுவார். நீ எங்கிட்டு போனாலும் நான் உன்னை தடுத்து என் உயிரே போனாலும் சீதா தேவியை காப்பாற்றி கூட்டிட்டு போவேன்னு தைரியமாக சொல்லுவார். அப்போ அங்கே இருக்க துணிவுடைய பணிவு இங்கே பெருசாக காட்டப்படுது. துணிவு தான் வேணும்னு அந்த துணிச்சலோட போய் அங்கே சண்டை போட்டிருப்பார். சண்டை போட்டுட்டு என்ன இருக்கும், அதே துணிச்சலோட தன்னோட உயிரை பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பார். உயிரை பிடிக்க முடியுமா? அந்த உயிரையும் துணிச்சலாக பிடிச்சி கடைசி வரைக்கும் ராமன் வந்தாதான் இந்த உயிரை விடுவேன், இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு பிடிச்சி இருந்தால் அந்த உயிரை சொல்லி விடுவார். அங்கேயே துணிச்சலுக்கு இன்னொரு விஷயத்த அவங்க சொல்லியிருப்பார் அவர். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுங்கிறது யாருக்கும் சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. வெளியே போகணும் பயம், இங்கேருந்து வரணும் பயம், அதை எடுத்தா பயம், இதை தொட்டா பயம். அப்படி பார்க்கும்போது கம்பனோட காப்பியத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை நம்ம படிக்கும்போது நமக்குள்ளேயும் ஒரு இந்திரஜித், நமக்குள்ளேயும் ஒரு ஜடாயு வெளியே வருவான். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க கம்பராமாயணத்தை கொடுத்த கம்பருக்கு நன்றி. ஆகவே அனைவரும் இந்திரஜித் ஜடாயு மாதிரி எப்போதும் தனக்குள்ள ஒரு திறமையை வச்சுக்கணும், தனக்குள்ள ஒரு தைரியத்தை வச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டு வாய்ப்பு கொடுத்த நடுவருக்கு நன்றி கூறுகிறேன்.
இந்திரஜித்தனுக்கு விட்டா ஒரு தனி கட்சியே தொடங்கிடுவாங்க போல இருக்கு. எவ்வளவு தூரம் இந்திரசித்தனுடைய துணிவை பற்றி பேசி சென்றிருக்கிறார். அது உண்மை. இந்திரசித்தனுடைய துணிவு சாமானியமான துணிவு கிடையாது. ஒரே ஒரு காட்சியை சொல்லி அடைத்து அழுத்து பேசுபவரை அழைக்கிறேன். சரியான சண்டைங்க லக்குவனுக்கும் இந்திரசித்தனுக்கும், அப்படி ஒரு போர் நடக்குது. தேவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்களால இந்திரசித்தனை ஜெயிக்க முடியாது. எந்த காலத்திலையும் தேவர்கள் ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. அப்ப அவங்க மனைவி கிட்ட சொல்றாங்களாமா, என்னாலதான் ஜெயிக்க முடியல, இந்திரசித்தனை லக்கமணன் ஜெயிக்க போறான், வா நம்ம எல்லாம் போய் பார்க்கலான்னு மனைவிமாரை கூட்டிட்டு வர்றாங்க. வர்றப்போ பூவோட வர்றாங்களாமா. சண்டை சரியான சண்டை, வெற்றி அடைந்தது இலக்குவன் தான். ஆனால் இந்திரசித்தனுடைய துணிவு மிகுந்த அந்த வீரத்தை பார்த்து லக்குவன் மேல போட வச்சிருந்த பூவை இந்திரசித்தன் மீது தேவர்கள் போட்டார்கள் என்று கம்பன் ஒரு பாடல் பாடுகிறான். எப்பேற்பட்ட துணிவு, அதுதான் அவனுக்கு அந்த பெருமை. வில்லாளரை என்னன் விரற்கு முன்னிற்கும் வீரன் என்ற பெருமை அதுதானே தேடி தந்தது என்று பேசிய மாணவிக்கு உங்கள் அத்துணை பேரின் சார்பாக வாழ்த்துக்களை.